வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூரில் இரண்டு இடங்களில் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகளை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுப்பதாக வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி உறுதியளித்தார். இந்த ஆய்வின் போது வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள், ரயில்வே துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். திருவொற்றியூர் விம்கோ நகர் மற்றும் அண்ணாமலை நகர் சுற்றுவட்டார பகுதியில் சுமார் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த பகுதியில் இருப்பவர்கள் இந்த இரண்டு ரயில்வே தண்டவாளங்களை கடந்து மார்க்கெட் உள்ளிட்ட அத்தியாவசிய பணிகளுக்கு செல்வது வழக்கம். இதில் ரயில்வே இருப்பு பாதையை கடக்கும் போது விபத்துக்கள் அடிக்கடி நடப்பதை தடுக்கும் விதமாக பொதுமக்கள் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி ரயில்வே அதிகாரிகளிடம் பரிந்துரை செய்து இரண்டு இடங்களிலும் சுரங்கப்பணி நடைபெற்று வருகிறது. இது நீண்ட நாட்களாக மந்தமான நிலையில் நடைபெற்று வருவதால் மக்கள் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். பொதுமக்கள் விரைந்து முடிக்க கோரிக்கை வைத்த நிலையில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி இந்த இரண்டு இடங்களிலும் ரயில்வே அதிகாரிகளை அழைத்து வந்து விரைவில் முடித்து தர வலியுறுத்தினார்.